எல்லாத்துக்கும் வணக்கங்க. எங்க தோட்டத்துல வந்து திருடு போயிடுச்சுங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான் இருக்கிறோம். ஆனா வந்து போலீஸ்காரங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்குவாங்களான்னு தான் தெரில.
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா? ம்,
ஏன்னா வந்து நாங்க கொடுக்க போறது பறவைங்க மேல. ஏன்னா வந்து அங்க பாத்தீங்கன்னா ஒரு மொந்த வாழைத்தாறு வந்து நல்லா வந்து உம் அது எப்படி
திறந்துருச்சு.
ஆ நல்லா வந்து திரண்டு தொங்கிட்டு இருக்குது. நாங்களும் இப்ப பொறிக்கலாம் அப்ப பொ சீ பொறிக்கலானே வருது பாருங்க. இப்ப வெட்டலாம் அப்ப வெட்டலான்ட்டு பாத்துக்கிட்டே இருந்தோம். நீங்க எப்ப வேணா வெட்டுங்க, பழம் அங்க வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்க எங்க வேலையை பாக்குறோம்னு ரெண்டு பழத்தை கொத்தி கொத்தியே தின்னுட்டு போயிடுச்சு. நாங்க பாக்குறோம் எங்கடா ரெண்டு பழம் பழுத்திருந்ததே காணமேன்னு. அதனாலதான் சொன்னாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துடலான்னு. ஆனா போலீஸ்காரங்க வந்து அவ்வளவுதான், நம்மள கொன்னே விடுவாங்க, ஓடி போயிருங்க வெளியே அப்படின்னு.
பைத்திய ஆஸ் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் பிடிச்சி கொண்டே விட்டுருவாங்க. நான் சத்தம்லாம் நான் இல்லைங்க ஐயா, இந்த பிள்ளை தாங்க பிடிச்சி விட்டுருந்துருவேன்.
ஆமா, எங்கேயாவது தப்பிச்சு வந்துருச்சாட்டிருக்கு இந்த பிள்ளை அப்படின்ட்டு.
அம்மா
இருங்க திருப்பிக்கிறேன்.
சாய் சாய் புடி புடி யாரை பிடிங்க
எதை பிடிக்கிறது?
சாய்திரி, நம்மளோட மர வண்டியெல்லாம் வெட்டியே போயிரு. ப புடு அடியே இருடி வந்து
புடிச்சுக்குங்க. ஜிம்முக்கெல்லாம் போயிருக்கிறீங்க, பிடிக்க மாட்டீங்களா? புடிங்க புடிங்க புடிங்க.
போட்டு தள்ளிட்டேன் ஒரு வண்டியை, ஒரு மர வண்டியை போட்டு தள்ளிட்டேன்.
ஐயோ
இங்கே ஒரு மரம் இருக்குது. எங்க பட செருப்பு காணோம்? சீ செருப்பு காணோம்.
ஒரு இந்த இந்த நேரத்துல உங்களுக்கு காமெடி கேக்குதா?
ஏ செருப்பு காணோம்னு ஒரு பதஷ்டத்தில்.
இருங்க, முதல்ல அந்த செடியை மட்டும் அழுங்க அப்படி எடுத்து விடுங்க. அந்த பக்கம்
ம் ம் இரு, முதல்ல இந்த அருவாள் எடுக்கணும்.
நல்லா பெருசாயிடுச்சு வேற செடி.
இத்தனை நாளாக அது பிரச்சனை தான் இருந்துச்சு. இன்னைக்கு என்னமோ இந்த ஒரு வாரத்தில் தான் நல்லா வளர்ந்துச்சு. அதுக்குள்ளே
இது
ட்ரைபாடை கழட்டிட்டியா?
இல்ல
துப்பாக்கி வச்சிருக்கவங்க பிச்சு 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 பிச்சு.
இந்த கேமரால தெரியுது. இது எப்படி பண்றது?
ஏதோ என்னைக்கா முன்ன பின்ன கேமரா பிடிச்சி ஹேண்டில் பண்ணியிருந்தா தெரியும்.
உடனே சொல்லிருங்க, திருப்ப முடியல தாங்க.
ஆ சரி சொல்கிறேன்ல பண்டை.
இருங்க இருங்க.
அது ஏன் எங்கே கீழே குப்புற கமுத்திட்டு எடுத்துட்டு இருக்கிற?
ஓகே,
அதையும் லூசு பண்ணிட்டு இதையும் லூசு பண்ணிட்டு.
கேமரா மண்டையை மட்டும்தான் தள்ளணுமா?
ஆமாம்
இது என்ன
அதுதான், அது கொஞ்சம் நேர் வண்டு லூஸ் பண்ணி நேர் வண்டி.
எப்படி? ஓ சரி சரி.
ஆ இப்போ டைட் பண்ணு. அதான் பள்ளி.
டேரக்டருக்கு தான் கேமரால எப்படி பண்ணணும்னு தெரியும். நாங்கெல்லாம் நடிகைகள், எங்களுக்கு எப்படி தெரியும்?
ம் நடிகைகள் ஒரு ஆளுக்கு ஒரு தான் இருக்கிறீங்க.
துணை துணை நடிகை.
உள்ள ஒரு ஆள் தான் இருக்கிற நடிகைகள்ங்கிற.
ஒரு ஆள் லீவ் போட்டுருச்சு.
ஒரு ஆள் ஊருக்கு போயிருச்சு.
ஆமா.
உடையிலன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
ஐயோ உடஞ்சிடக்கூடாது.
இப்போ தான் அது காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது.
ஆமா, இது கரெக்டா அது முடியறதுக்கு இது நம்ம எடுத்துக்கிறதுக்கும் சௌரியமா இருக்கும். முதல்ல அதை எடுத்து விடலாம்ல, சாஞ்சிருக்கிறத.
ஏ அதுக்கு தாண்டி வெட்டிட்டு இருக்கிறேன்.
தண்டு உடஞ்சிட போகுது.
ஏ யாரு நீ வெட்டினா தாண்டி எடுக்க முடியும்.
ஐஸ்வர்யா
ம் ஐயோ அப்புறமா சிரிக்கிறேன்,
சிரிச்சுட்டே சொல்றீங்க.
சிரிப்பு வந்துருச்சு. ஓகேவா?
இங்க நிக்கிதான்
ம், கொஞ்சம் தள்ளாடுது. ஒரு பேராசிட்டமால் போட்டோம்னு வச்சு அடங்கிருச்சு, அவ்வளோதான்.
ஒன்றும் அவளை இல்லை.
ஒன்றாகுது.
குச்சி ஊனி விட்டுருவோம், இல்லைன்னா மண்ணு கொஞ்சம் அணைச்சு விட்ரு. அப்படி இப்போ உடஞ்சிட போதுங்க
ஏ இருடி, அதுவே நிற்கிது, நீ படுக்க சொல்லிடுவியாட்டு இருக்குது. கொண்டா நின்னா சரியா போயிடும்.
இது. அம்மா இது மொத மரவண்டைங்க. அதுக்கு அடுத்துதான் பின்னாடியே ஒரு செடி வந்து இங்க வச்சோம். இது வந்து ஃபர்ஸ்ட்.
ஆமாம், அதில் பாரு காய் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது.
இதுல வந்து காய், இதை நாளைக்கு நாங்க காட்டுறோம்.
நாளைக்கு அறுவடை பண்ணிடலாம்.
ஆமா நாளைக்கு காட்டுறோம். இது வந்து ரெண்டாவது செடி. இது முடியறதுக்கும் இது காய்க்கிறதுக்கும் கரெக்டா இருக்கும். முடியறதுக்கு முன்னாடியே வந்துடும்.
ஏ இது என்ன
ஏங்க பார்த்து.
பார்த்துட்டு தான் இருக்க, நீ பார்த்துட்டு தான் இருப்ப.
அப்புறம் நான் கேமரா வச்சுட்டு அங்க என்ன பண்றது வந்து?
ஒன்றும் பண்ண வேண்டாம், நீ அங்கேருந்து வேடிக்கை மட்டும் பாரு. நீ வந்தால் தான் எனக்கு பிரச்சனை, வரலைன்னா கூட நானே சமாளிச்சுக்குவேன்.
ஆ ஆடே
இது என்ன இங்கே ஒரு இங்கே ஒரு ஓலை விழுந்து பிஞ்சு கிடக்குது.
கொண்டாங்க. பரவாயில்ல, ஒரு பழம் வந்து நமக்கு கிடைச்சதுங்க.
அது எலி கடிச்சிருக்கு போதுடி.
பாருங்க. இல்ல இல்ல நல்லா தான் இருக்குது.
குருவி கடிச்சது, அதை குருவி கடிச்சு பிடிச்சிட்டு இருக்கு.
எலி எப்படி வாழை மரத்துக்கு மேல ஏறி கடிக்கும்? குருவி தானே கடிக்கும்.
குருவி கடிக்காது, குருவி கொத்தும்.
ஆமா ஆமா
ஒன்றரை பள்ளிக்கூடத்தில் அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்களா?
ஆமா. நான் வந்து லண்டன்ல படிச்சேன், அங்க அப்படித்தான் சொல்லி கொடுத்தாங்க.
இந்தா
இங்க பாருங்க, மொந்த வாழைப்பழம்.
இந்தா ஒன்று தான் கொத்தி இருக்குது. இது கொத்துல,
அப்படி கொத்துனதெல்லாம் சாப்பிடக்கூடாதாம்மா.
இதை கொத்துலடி, அதை தான் கொத்தி இருக்குது.
சரி சாப்பிடுங்க அப்படியே. காயா பழமா?
ம்,
காயா பழமா?
பழம் தான் சாப்பிடு.
காயா பழமா தானே. அந்த சின்ன வயசுலலாம் நம்ம யாருக்கூடயாவது டூ ஒண்ணுன்னா சொல்லுவோம்ல, காயா பழமா அந்த இது தோணுது.
ம், அது டூ பழம் தாண்டி
காயா பழமான்னு சொல்லுவோம். நான் லண்டன்ல படிச்சேன்ல,
சொன்ன மாதிரி. அதான் நீ லண்டனில் படிச்சிருக்கிறீங்களா, நான் மறந்துட்டேன்.
அங்க அப்படிதான் சொல்லி தந்தாங்க.
லண்டனில் படிச்சிருக்கீங்களா, நான் மறந்துட்டேன்.
ம் அந்த தாரை பாருங்கங்க,
இருடி, நான் எடுத்துகிட்டு வரேன். இங்கே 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 கொண்டாந்து சொருகிறி கேட்டுருச்சு.
காட்டணும்லாங்க எல்லாருக்கும்.
வார இரு, ஒரு கிடைய வச்சதுக்கப்புறம் பால் வடிட்டு.
நிழல்ல வைங்க.
இத்தனை நாளாக வெயில் இருந்துச்சு, அப்போல்லாம் ஒன்றும் சொல்லலை.
நல்லா பெரிய தாரு, பழமும் நல்லா வந்து திரண்டுருக்கு காயும்.
சரி இங்கே வைக்கிறேன், அப்புறமா எடுத்து கட்டிக்கலாம்.
ம்
வச்சுக்கிது போடுறனா கூட போடலாம் அப்புறமா.
போட்டுக்கலாம்.
நான் சொல்ல சொல்ல அப்படியே வாங்க.
ஆமாங்க, இது வந்து நம்ம என்னோட மாஸ்டர் பிளான். எனக்கு வந்து பஜ்ஜி சாப்பிடலான்னு ஆசையா இருந்துச்சா, அதனாலதான் வந்து அவரை வந்து தார் வெட்டி தர சொன்னேன். அவரும் வந்து பஜ்ஜி போடலான்ட்டாரு. இப்ப வந்து நம்ம எப்படி சமாளிச்சிடலாம், அவரு சொன்னாங்காட்டி தான் போட்டோம் அப்படின்னு சமாளிச்சிடலாம்.
நான் இங்கே தான் இருக்கிறேன், என் முன்னாடியே சொல்லுவேன் நீ.
அதான் இப்ப ரிவீல் ஆயிருச்சுல்ல, வெட்டியாச்சு, இனி பிரச்சனை இல்லை.
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம்,
இனி நானே வந்து ஒவ்வொரு காயா புட்டுக்குவேன். அங்க இருந்தாதான் வந்து கஷ்டம், இங்க இருந்தா ஈஸி தான்.
நீ என்னை சாக்காட்டிட்டே வச்சு திங்கிறது. அப்புறம் கேட்டால் அவரு தான் காட்டாரு, நான் அவருக்கு தான் போட்டு கொடுத்தேன் அப்படிங்கிறது.
ஆஹ் நீங்க அப்ப சாப்பிட்றது இல்லையா?
நான் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, ஏழை கேட்ட எழுபது மாதிரி
ம் என்ன பண்றீங்க?
இந்த குச்சியை தள்ளி வச்சுட்டு வரேன். இதெல்லாம் தள்ளி விட்டுருச்சு.
ஆ சரி இந்தாங்க குடிங்க.
விதையை போட்டுருவோமா?
எங்க இருக்கு விதை?
என் பாக்கெட்டில் தான் இருக்குது. எங்கே போயிட்டு இருக்கிறேன்? கேட்கணும். ஏ காசு காசு உர்றே, தெரியாம காசு ஒரு நூறுரூவா.
தீர்ந்து என்னது காசு? நான் அன்னைக்கு கொடுத்து நூறுரூவா தானே.
ம் அதான் நீ இப்போ ஆ அதே தான்.
இந்த விதையெல்லாம் தாங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த வேளாண் கண்காட்சியில் வாங்கிட்டு வந்த கீரை விதை. இதில் என்னன்னா இப்போ வந்து இது ஒரு விதை தான் பாலக்கீரைன்னு தெரியும். இதெல்லாம் என்ன விதைன்னே தெரில, ஒரே மாதிரி இருக்கு, பேரே எழுதி தரல.
ஆமாம், எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. பேர் எழுதித்தாரில், இதில் மட்டும் பேர் இருந்துச்சு, இதில் மட்டும் அரைக்கீரைன்னு நினைக்கிறேன். இதில் இருந்துச்சு
நிஜமா பாருங்களேன். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கு, ஒரே மாதிரி கடுகு மாதிரி இருக்குது. பார்க்க என்னென்ன விதைன்னு தெரில.
அரைக்கீரை, செங்கீரை, அப்புறம் பீட்ரூட் கீரை, சிறுகீரை, பீட்ரூட் கீரை.
சிறுகீரை, ரத்த சங்கீரைக்கீரை, ரத்த செங்கீரை, அரைக்கீரை, செங்கீரை, ரத்த செங்கீரை, அப்புறம் வந்து சிறுகீரை, இது வந்து பாலக்கீரை.
ஆ அதான் பீட்ரூட் கீரை, அவ்வளோதான். அந்த சிறுகீரை சிறுகீரை அப்புறம் பாலக்கீரை.
சரி, இது இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பாத்தி பிடிச்சி பிடிச்சி போடணுங்க.
லைன் போடணும், பாத்தி லைன் போடணும்.
பாத்திக்கு வந்து நாங்கள் ஒன்று யோசிச்சிருக்கோம், அந்த மாதிரி போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போ அஞ்சு கீரை போட போகிறோம் இல்லைங்களா, அதனால் பாத்தி போடுறாரு. பாத்தி போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈக்கமத்து குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இங்கே பாருங்க வரிசையாக அவர் வந்து அப்படியே ஒவ்வொன்றா வச்சுட்டு வர்றாரு. இப்படி வச்சோம்னா நம்ம வந்து ஈஸியாக நட்டுக்கலாம், ஒன்றோட ஒன்றும் விதையும் கலக்காது. அதுக்கு முன்னாடி இந்த பாத்தியில் வந்து நாங்கள் ஒன்று நட போகிறோம், அதுக்காக தான் வந்து லைன் வச்சுட்ருக்கோம், ஒரே மாதிரி நடலாம் அப்படின்னு. இப்போ பாருங்க, இந்த கட்டுக்கட்டாக பிரிச்சிருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து நாலு கீரை, அந்த ஒரு கடைசி எண்டில் வந்து பாலக்கீரை. அது பாலக்கீரைக்கு மட்டும் நிறையா போட்டேன்னா பாலக்கீரை எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும், அதனால் அதுக்கு ஓரத்தில் விட்டோம். சரி,
சரி, இதில் இந்த ப இதில் நடுறதுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறியா?
ஆ பிடிங்க. என்னடா கீரை விதை போட போகிறேன்னு வெங்காயத்தை தூக்கிட்டு வந்திருக்கீங்களேன்னு பார்ப்பீங்க. அந்த குச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுலெல்லாம் வந்து இது வெங்காயத்தை தான் நட போகிறோம். அதாவது கீரை ஒன்னோட ஒன்று கலக்காமல் இருக்க தடுப்பு சுவர் தான் இந்த வெங்காயம்.
அம்பையர் அம்பையரை நிற்க வைக்க போகிறோம்.
ஆமாம், இங்கே பாருங்க மண்ணு கொட்டுது, வேர் பாருங்க எந்த அளவுக்கு போயிருக்குன்னு, கேக் மாதிரி வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி வெங்காயம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களாங்க, அந்த வெங்காயம்.
கோழி வெங்காயம்னா சின்னது இருக்குது, இது பெரிய வெங்காயம் தானே?
பெரிய வெங்காயத்திலேயே கோழி வெங்காயம்னு ஒன்று இருக்கும், பெருசுலேயே குட்டியாக இருக்கும், அந்த வெங்காயம் இது.
ம் சரி சரி, நான் கூட சேவல் வெங்காயமாக நினச்சேன்.
நாளைக்கு சிரிக்கிறேங்க, இன்னைக்கு கொஞ்சம் பல்வலி.
பல் இப்போ சிரிக்கிற? நீ சொன்ன காமெடிக்கு நீயே சிரிச்சிட்டியா?
கொஞ்சம் இப்படி இடைவெளி விட்டே விட்டா.
பத்து மணி தெரியல, தள்ளி தள்ளி போடு. அப்புறம் பா
ஆமாம், அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, அழகாக வந்து ஒவ்வொரு கீரைக்கும் தனித்தனியாக பாத்தி பிடிச்சாச்சு. அந்த நம்ம நட்ட வெங்காயத்துல பாருங்க அழகாக வந்து கட்ட கட்டமாக பாத்தி பிடிச்சிட்டோம். அந்த பக்கம் வந்து பாலக்கீரைக்கு. இனி வந்து நாங்கள் வந்து மணல் கொஞ்சம் இங்கே இருங்க, இது சாம்பல், இது வந்து மணலுங்க. கீரை வந்து இந்த மாதிரி சாம்பல் மணல் கலந்து தான் போடுவாங்க. அது ஏன்னு அவர் சொல்லுவார், சும்மா உட்காந்துட்டு இருக்கிறாரு.
சா சும்மா ஏ நான் பிரிச்சுட்டு இருக்கிறேன்டி.
ஓ பெருசு
சாம்பலை வந்து எதுக்குன்னா எறும்பு தூக்கிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. மணல் வந்து அப்போ தான் விதை வந்து தனித்தனியாக போ, குட்டு குட்டாக விழுவாமல் தனித்தனியாக போகும். நான் வேறு க
நல்லா கீரை விதை இப்படி தூவுவாங்க பாத்தீங்களா, நெல் எல்லாமே அப்படி தூவுறவங்க வந்து அழகா கீரை விதையும் தூவி போடுவோம்.
என்கிட்ட கேட்டு மேட்ரு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு.
இல்ல இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். நல்லா வந்து விதை போட தெரிஞ்சவங்க இப்படி தூவியே போட்டுருவாங்க, அழகா அங்கங்க போய் உழுகும். ஆனா வந்து நம்ம எல்லாம் போட்டோம்னு வைங்களேன்,
இல்லை, கீரை விதை இப்படி தான் வீசி போடணும். மற்ற விதையெல்லாம் வீசி போட்டால் போயிடும்.
கீரை விதைமா
கீரை வந்து குட்டு குட்டாக விழுந்துரும்.
ஆ சும்மாலாம் போட மாட்டாங்களா?
இதுக்கு மணல் போட்டு தான் போடணும். சும்மா போட்டோம்னா இப்படி கையில் தேய்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
ம்
இப்படி வீசுறதுன்னா நம்ம மணலுமே சாம்பல் வந்து எறும்பு தூக்கிட்டு போகாது விதையை.
ம்
சாம்பல் இருந்துச்சுன்னா, மணல் இருந்துச்சுன்னா நம்ம வீசும்போது பரவலாக போயிடலாம், குட்டு குட்டாக முளைக்கும்.
அததான் இப்ப நான்லாம் போட்டேன்னு வைங்களேன், இப்ப அப்படியே ஒரே குத்தாரியா போட்டுரும், ஒரே இடத்துல கீரை வளரும், மத்த இடம்லாம் வெட்டியா இருக்கும். அதனாலதான் இப்படி மணல் மணல் கலந்து போடுறதே பாத்தீங்கன்னா நல்லா பரவலா உழுவுறதுக்கு தான். கீரை ரொம்ப கீரை விதையெல்லாம் பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா இருக்கும். அது மணல் கலந்து போட்டோம்னா நல்லா பரவலா உழுகும். அதுல சாம்பல் எதுக்குன்னா எறும்பெல்லாம் தூக்கிட்டு போகாம இருக்கிறதுக்கு.
மணல் கொஞ்சம் போட்டாச்சு. நீ பேசுறதுக்குள்ளே நான் போட்டேன்.
அம்மா இருங்க, உட்காந்துக்கிற கால் வலிக்குது. ஆ
இன்னும் அவ்வளோதான். ஒரு வாக்கிட்டுக்கு ஒருக்கா கோரம் நீ. அப்புறம்
மணல் கொஞ்சம், சாம்பல் கொஞ்சம்.
மணல்
இது என்ன கீரை தெரியாது.
இது வந்து சோப்பு தண்டு கீரை அப்படின்னு நினைக்கிறேன். கலந்துட்டு ஆனால் குட்டு குட்டாக நிறைய முளைக்கு. சின்ன பாத்திக்கு ஒரு பாக்கெட்டு.
இது எப்படியும் நம்ம எப்படி வீசினாலுங்க அது விதை எங்கேயாவது குட்டு குட்டாத்தான் முளைக்கும்.
அது இல்லாமல் இது வந்து பழைய விதையா புது விதையான்னு தெரியல.
அது வேற.
ஒவ்வொரு வார்த்தையாக போட்டு போயிடலாம், மறந்துடுவோம்.
ஆமா, இந்த இங்கே போடுங்க முதல்ல,
அங்கே போடுறதா தாண்டி போகாது போக.
அந்த கோட்டை தாண்டி போயிட போகுது.
தண்ணி விடும்போது பார்த்து தண்ணி விடுறதுல தான் இருக்குது, போகாமல் இருக்குது. ஓரளவுக்கு போகலைன்னா கூட பிரச்சனை இல்லை.
பார்க்கலாம் நாளைக்கு முளைச்சு வரும்போது இது வந்து சிவப்பு தண்டிக்கீ தண்டிக்கீரையா அது என்ன ரத்த சிங்கீரையான்னு பார்க்கலாம்.
ஆமாம், ரத்த செங்கீரை. ஓ, பதிவு பண்ணி வச்சுட்டியா? அடுத்தது
இந்த மொத பாத்தி ரத்த செங்கீரை அப்படின்னு எங்களுக்கு தெரியாதுங்க, முளைச்சாதான் தெரியும். ஆ அடுத்து
அடுத்தது வந்துட்டு மறுபடியும் ஒரு கைப்பிடி மண் மணல், கொஞ்சோண்டு சாம்பல்.
ஆ
இது என்ன கீரை என்னன்னே தெரியல, தெரிஞ்ச கீரையை முதல்ல சொல்லிக்கலாம்.
அது என்னது
இது சிறுகீரையா அரைக்கீரையா நினைக்கிறேன்.
போடுங்க.
அந்த வேளாண் கண்காட்சி அந்த கடையில் விதை வாங்கினோம்ல, அவர் வந்து நம்ம வித விதமாக இருக்கிற எல்லாத்துலேயும் வந்து ஒவ்வொரு கீரை பாக்கெட்டு கொடுங்க அப்படின்னும்.
ஆ ஆ
அவர் வந்து பார்த்துட்டு என்னடா இருக்கிறதே ஒரே பாக்கெட்டு தான் இருக்குது, அதான் ஒரே வெரைட்டி கீரை தான் இருக்குது, இவன் எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று கேட்குறான்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற மேலே இருக்கிற ஸ்டிக்கர்லாம் உரிச்சிட்டு, கண்ணு இது செங்கீரை, இது வெள்ளத்தண்டு கீரை, இது சிறுகீரைன்னு அஞ்சு பாக்கெட் அடிச்சு விட்டாரான்னு தெரியல.
அவர் இப்ப வீடியோ பார்த்துட்டு இருப்பாரு.
போட்டு அதான் வரலைன்னா ஐயா நீங்கள் தான் காரணம்.
கலர் கலரா வந்தா அவரு காரணம் இல்ல.
கலர் கலராக வந்தால் பரவாயில்ல, எல்லாம் ஒரே டைப்பாக வந்துருச்சுன்னா அப்புறம் தினம் நம்ம வீட்டில் அப்புறம் ஒரே கீரை தான்.
இது ஒரு புது வித்தியாசமா இருக்குது, இந்த வெங்காயத்தை வச்சு போடுறது.
வெங்காயம் வச்சிருக்கு. ஆ சரி, நம்ம பேக்கே புதுசு தான். இதில் வேறு நேற்று ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்களே, பேக்கு ப்ரொமோஷன் வந்து யாரோ கொடுத்துருக்காங்க, நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமா, இத வந்து நானு சொல்ல நினைச்சேங்க, ஆனா வந்து மறந்துட்டேன். அது போயும் போயுங்க எங்களை பார்த்து அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்களே. அந்த வடிவேல் வடிவேல்னே வருது, கவுண்டமணி காமெடி இருக்கும்ல, என்னைய பார்த்து ஏன்டா வந்து கேள்வி கேட்டோம். அது மாதிரி இந்த சேனல் ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா நாலு வருஷம் இருக்குமா, நாலு வருஷம் அஞ்சு வருஷமே ஆக போகுதுன்னு நினைக்கிற, தெரியல எங்களுக்கு.
நாலு வருஷம் ஆச்சு.
ஒரு வீடியோ நீங்க போய் தேடி, நான் அந்த கமெண்ட் போட்டார்ல அவர்கிட்ட சொல்றேன், ஏதாவது ஒரு வீடியோ நாங்க ப்ரொமோஷன் வீடியோ பண்ணியிருக்கோமான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. ஏன்னா வந்து சேனல் ஆரம்பிச்சு நாலஞ்சு வருஷம் ஆக போகுது, நாங்க ஒரு எதுலையுமே கிடையாது, நாங்க ப்ரொமோஷன் வீடியோன்னு ஒண்ணு பண்ணதே கிடையாது, பண்ணவும் மாட்டோம்.
எதுலேயுமே இன்ஸ்டாவில் எஃபியில் எந்த ப்ரொம்
அது ஆமாங்க, அது ஒரு பாலிசி இல்ல.
பண்ணக்கூடாதுன்னே நம்ம பாலிசியாக வச்சுருக்கோம்.
எனக்கு என்னன்னா பண்ணியிருக்காங்க அவங்கள்ட்ட போய் கமெண்ட் பண்றோம் அப்படின்னா கூட பரவாயில்ல, நாங்க பண்ணதே இல்லை. ஆனா வந்து அவரு அவங்க அந்த பேக்கை விற்கிறதுக்காக சும்மா சொல்றாங்க, அவங்க ப்ரொமோஷன் வீடியோவா இருக்கும் அப்படின்னு போற போக்குல பேசிட்டு போயிட்டாரு அவரு. அது பிரச்சனை கிடையாது, இருந்தாலும் நாங்க பண்றதே இல்லை. அப்பன்னா பாருங்களேன், இந்த எல்லாரும் சொல்லுவாங்க நல்லதுக்கே காலம் இல்லைன்னு, அதுதான் எனக்கு தோணுச்சு, என்னடா நாங்க பண்றதே இல்லை ஆனாலும் வந்து கமெண்ட் போட்டு போறீங்களே பண்ற மாதிரி
நம்ம ஏன் ப்ரொமோஷன் பண்ணுறது இல்லைன்னா, இந்த மாதிரி நிறையா நம்ம வீடியோஸ் பார்க்குறாங்களா, வீடியோஸ் பார்க்குறதோட நம்ம விட்டுறணும்.
அப்படின்னு.
அவங்கள போய் அந்த பொருள் வாங்கு இந்த பொருள் வாங்குன்னு எந்த யார்கிட்டையும் காசு வாங்கி நம்ம ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது.
ஆமா, அது பண்றதை விட
அதை விட என்னென்னா, இப்போ அந்த பொருள் நல்லா இருக்கான்னு தெரியாது. இப்போ பொருள்னு சொல்கிறேன், கேமாக இருக்கட்டும் எதுனாலும் நம்மளோட ப்ரொமோஷனுக்கு அவ்வளோ பேர் பெரிய பெரிய பிராண்ட் எல்லாமே நம்மகிட்ட வராங்க. நம்ம அதெல்லாம் சொல்ல தேவையில்லை, எதையுமே பண்ணவே கூடாது.
இப்ப வரைக்கும் எங்க அப்ப உடனே வந்து நினைப்பாங்க, ஒருவேளை இவங்களுக்கு ப்ரொமோஷனே வர்றதில்ல போலன்னு. டெய்லியும் வருது, இதை பண்ணுங்க அதை பண்ணித்தாங்கன்னு.
இன்ஸ்டாவில எல்லாம் எக்கச்சக்கமாக கேட்பாங்க,
ஆனா நாங்க பண்றது இல்ல. ஏன் அப்படின்னா எங்க சேனலை பாக்குறவங்க எங்களை புடிச்சு நாங்க பண்ற விஷயத்த புடிச்சு பார்த்தா மட்டும் போதும், நாங்க சொல்றத வாங்கணுன்ற ஒரு இது வேணாம். ஏன்னா ஒரு பொருள் நல்லதாவும் இருக்கும், கண்டிப்பா நல்ல பொருளும் இருக்கு, நான் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஆனா வந்து ஒரு அந்த பொருள் வந்து ஒருத்தருக்கு சேரும் சேராது, இல்ல அது நல்ல பொருளா இருக்கும், நல்ல பொருள் ஃபேக்கா கூட இருக்கும்.
ஃபேக்காக இருக்கும், ஏமாத்துற வேலை இருக்குது.
அதை நம்ம சொல்லி அவங்க நம்ம மேல உள்ள நம்பிக்கையில தான் எப்படியும் வாங்குவாங்க. நம்ம என்னதான் வந்து வேற பொருள் அப்படி இப்படின்னாலும் அவங்க வாங்குறப்ப இவங்க சொன்னாங்க இவங்க சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைச்சு வாங்குவாங்க. ஆனா அது அவங்களுக்கு ஏதாவது பண்ணிருச்சுன்னு வைங்களேன், அது நம்மளோட தப்பாயிரும். அதனால நாங்க அதை பண்றதே இல்லை. அவர் ஏதோ புதுசு போல ஏதோ ஒரு வீடியோ வந்து பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு பேக் வந்து நாங்க ப்ரொமோஷன் நினைச்சிட்டு போயிட்டாரு. எங்க கை காசு போட்டு தாங்க வாங்கினோம், அமேசான்ல தான் வாங்கினோம்.
அதுவும் அமேசானில் வாங்கணும்.
அந்த லிங்கை தான் கொடுத்தோம். ஏன்னா வந்து நிறைய பேர் கேட்பாங்க எங்க வாங்குனீங்கன்னு, அதுக்காக அந்த லிங்கையும் குடு கொடுக்குறோன்னு சொன்னோம். அவர் அப்படி நினைச்சுக்கிட்டாரு. பரவாயில்ல, இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல் மற்றவங்களுக்கும் தெரியும். ஏன்னா எங்களை ஆரம்பத்துல இருந்து பாக்குறவங்களுக்கும் தெரியும் நாங்க எந்த விளம்பரம் எதுவும் பண்றது இல்லைன்னு. இவர் புதுசு போல ஆஹ் வந்த போ போன போக்கு போற போக்குல ஒண்ணு போட்டுட்டு போ அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி போட்டுட்டு போயிட்டாரு.
ஆ போட்டாச்சா?
அது ஒரு பிரச்சனை இல்லை.
எல்லா கீரையும் போட்டிங்களா?
அவ்வளோதான். கடைசி பாலக்கீரை மட்டும்.
ஆ இருங்க. இப்போ கடைசி கீரை இந்த மூணாவதுலேயும் வந்து போட்டுட்டோம். இன்னும் இது ஒன்று மட்டும் மிச்சம்.
அதுவும் போட்டாச்சு. அந்த நெட்டுக்கு தான் போடுவானு.
அதுவா?
ஆ பாலக்கீரைக்கு அதுக்கு மட்டும் தான்
ஆ பாலக்கீரை மட்டும் போடணும். எங்களோட ஃபேவரட் கீரை.
பாலக்கீரை. ஆனால் அதில் அது விதையே கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வந்துச்சுன்னா நல்லா தப்பு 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 தப்புன்னு வரும்.
வர்றது வரட்டும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பாலக்கீரை.
ம் கடைஞ்சா இதோட டேஸ்ட் எதில் வரும்? சிறுகீரையுமே இதுவும் கிட்டத்தட்ட கடையிறதில் டேஸ்ட்டில் பட்டாசு கிளப்புறது இது ஒன்று. கீரை உரிக்கிறப்ப எப்படி கால் வைக்காமல் உரிக்கிறதுன்னு தான் தெரியல.
அது ஒரு பெரிய டாஸ்காக இருக்க போது கீரை பொரிக்கிறப்ப.
அவ்வளோதான், ஒரு வழியாக போட்டாச்சு. கொஞ்சோண்டு கிளறி விட்டுருவோமா அப்படியே.
ம் இந்த இது இருக்குமே,
அந்த கு கம் குச்சி
ஆ இது இல்லையா தென்னை இது
தென்னை இதுக்கெல்லாம் நம்ம சிரமம் பண்ணணும். இது ஈஸி, நான் எடுத்துகிட்டு வரேன்.
குருசாமி ஹாய். கடுவு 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 கடுவு.
கடுவு உனக்கு எதா
அடே பாத்தீங்களா இவனுக்கு ஒரு கொழுப்பு.
கடுவே ஓண்டி பார்த்தியா வாழாட்டுறான் பார்த்தியா? கூப்பிட்றேன் கூப்பிட்டா தான் பார்ப்பேன்.
ம் சோறு போடுறது நானு,
சும்மா அது நல்லா இல்லைங்காட்டி தான் அப்படி இருக்கிறான்.
தினம் தயிரா ஊற்றி ஊற்றி போடுறது நானு. குருசாமிக்கு தான் இனிமேல் சோறு போட போறேன்.
ம் நான் போடுவேன்.
ம் போடுங்க கடுவே.
இங்கே க கலைக்கிறது காமி.
கா அங்கே பாருங்க ஆட்டுறான், வாழாட்டுறான்.
ஆ சும்மா இப்படி ஏதாவது கோராம்பாளையில் தான் அங்கே முதல்ல கொண்டு போய் நேரத்துக்கு எங்கே போய் வெட்டிகிட்டு இருக்கிறது அப்படின்ட்டு
விதை போட்டக்கப்புறம் இப்படி கலக்கி விட்டோம்னா மண்ணுக்குள்ளே போய்க்கும், மேலே அப்படியே இருக்காமல்.
அப்படி
ஏன்னா தண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே இருந்துச்சுன்னா அப்புறம் விதையெல்லாம் ஆமாம் இப்படி கலக்கி விட்டோம்னா நல்லா உள்ளே போய்க்கும்.
ஒரு பக்கமாக அடிச்சுட்டு போயிடும். அது ஏதோ குச்சி கோலை கையில் கூட கலக்கி விடலாம்.
ஆ மேலே அப்படிங்க கலக்குனா போதும்.
சரி நம்மகிட்ட இது இருக்குது அந்த ஆயுதம்.
சரி இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறோம், அப்புறம் இதுக்கு தான் யூஸ் ஆகும், நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ம் சும்மா வச்சுட்டு இருக்கிறதுக்கு பில்லு பிடுங்கிறதுக்கு எங்கள் அம்மனி ரெண்டு நாள் யூஸ் பண்ணி பார்த்துச்சு. இதெல்லாம் வேலைக்காக தான் தூக்கி எறிஞ்சு போட்டு கையிலே பிடுங்கிட்டா.
ஆமாங்க.
ஐயோ வெங்காயத்தை
ஆ போட்டு தள்ளிட்டார்.
வெங்காயத்தை பிடுங்கிட்டு வந்துருச்சு. மறுபடியும் நெட்டுக்கல பெண்ணும்
அழுங்கா அப்படி பண்ணணும்.
அழுங்க அப்படி தான் நீ பண்ணுறேன்.
இந்த திராட்சை கொடி போட்டக்கப்புறம் ஒரு அழகாயிடுச்சு அந்த பந்தல் போட்டது நம்ம வீட்டுக்கு.
நான் தான் போட்டேன்.
நீங்கள் தான் போட்டீங்கப்பா. நான் இப்போ நான் என்ன சொன்னேன், நானே ஹெல்ப் பண்ணேங்க கூட.
இல்லை இன்னும் ஒன்றுல
குச்சி கம்பி ஊனி வச்சுட்டு கூப்பிட்டாரு, அப்போ வந்து பிடிச்சேன்.
குருசாமி சிரிக்கிறான் ஐசு நீ பண்ண காமெடிக்கு.
குருசாமி சிரிச்சியா? அவ்வளோ பெரிய காமெடியா?
இப்போ சிரிப்பு இல்லையா?
ஆனால் வந்து போட்டது வந்து திராட்சைக்கு தான். ஆனால் மற்றதெல்லாம் பாருங்க எப்படி ஒரு இதாக தொங்குது, அழகழகா தொங்குது.
சம்முன்னு காய்ப்பு வந்துருச்சு.
எப்பவுமே விதை போட்டால் வந்து கொஞ்சோண்டாவது தண்ணி தெளிச்சு விடணுங்க. தெளிச்ச மாதிரி தாங்க பாருங்க, இந்த ஓசில் இருங்க அந்த பக்கம் போய்க்கிறேன். இப்படி தெளிச்ச மாதிரி விட்டோம்னா தான் விதை வந்து அக்கடை கிட்ட போகாது. அதுவும் நம்ம வேற அழகா பாத்தியெல்லாம் முடிச்சு போட்டிருக்கிறோம். ஒரே முட்டை தண்ணி விட்டோம்னா எல்லா கீரையும் கலந்து கலவு கீரையாயிரும். அப்புறம் அவ்வளோதாங்க. ஒரு வழியாக விதையெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் அடிச்சு குடிச்சாச்சு. இனி வந்து அது பாட்டுக்கு வளர வேண்டியது அதோட வேலை தான். அப்பப்போ நம்ம உரம் கொடுத்தா போதும். இங்கே பா எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேருக்கும், பெரியவளுக்கும் சரி சின்னவளுக்கும் சரி, இந்த மணல்னா அப்படி ஒரு பைத்தியம். எங்கே மணல் இருந்தாலும் போய் உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிருவாளுங்க. அதனால அங்கே வந்து கொஞ்சம் நாங்கள் வீடு கட்டும்போது போட்டு வச்ச மணல் இருந்தது. அங்கே வேற தேங்காய் வேற மண்டை மேலேயே உழுகிற மாதிரியே இருக்குதுங்களா வரக்காயெல்லாம். அதனால அங்கேருந்து அவங்க அப்பா வந்து இங்கே பாருங்க கேட்டுங்க, இங்கே வாசப்படி முன்னாடியே விளையாண்டா கொஞ்சம் தைரியமாக இருக்குமேன்ட்டு இங்கே கொண்டு வந்து மணல் கொட்டி கொடுத்தாரு. அதில் மேடம் வந்து அவங்களோட கிச்சன் செட்டாமா அதெல்லாம் வச்சு சமையல் பண்ணி விளையாடிட்டு இருந்தா. அப்புறம் இது வந்து ஒரு ஆளுக்கு தான் பத்தும். அப்புறம் இன்னொன்னும் பள்ளிக்கூடத்து விட்டு வந்துட்டா அவளும் விளையாடுறங்கிறா. அப்புறம் பத்தாவது பிள்ளைங்களுக்கு நீங்க பாருங்க, இந்த ஜேசிபி விட்டு குரண்டி வச்ச மாதிரி குரண்டி வச்சிருக்கிறாரு. இங்க பாருங்க,
பாதுகாப்பா இருப்பாளுகள பிள்ளைங்க.
அழகா வந்து வீட்டுக்கு முன்னாடி புல்லு போட்டு அழகா வளர்த்தி வச்சிருந்தோம். இவன் பிள்ளைக்கு இடம் இல்லைன்னு இங்க இருக்கிற புல்லெல்லாம் புடுங்கி ரெடி பண்ணிட்டாரு. இனி வந்து இதுல வந்து மணல் கொஞ்சம் எங்க அங்க இருந்து இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்து கொட்டி கொடுப்பாராம்மா. இங்க வந்து ரெண்டு பேரும் உட்காந்து அழகா அது கீழே விளையாடுவாளுங்களாம்.
ஆமா, அப்புறம் அங்க இருந்தா பூச்சி கீச்சி வந்தாலும் தெரியாது, தேங்காய் விழுந்தா தெரியாது.
ஆமாங்க, அங்க வந்து பூச்சியும் வருது. அது இல்லாம வரக்காய் நிறைய நம்ம மரத்துல வந்துருச்சுங்க. ஆவுனா அது பாட்டுக்கு விழுகுது. நம்ம வீட்டுக்குள்ள பார்க்க முடியுமா? அவளுகளே உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதனால அங்க வேறுங்க எப்படி பண்ணிட்டாருன்னு. அது இவன் வந்து மொத மொதல் நேத்து பெரியவ மொத மொதல் வீட்டுக்குள்ள வர்றான்னு கோலப்பொடியில கொட்டி வச்சிருக்கிறா அவருக்கு.
புனியாச்சனை பண்ணி இருக்கிறா. கோலப்பொடி கொட்டி லைட் ராந்த லைட் மாட்டி என்ன நோண்டி வச்சிருக்கிறவர்.
ஆமா ஆமாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க உள்ள இருந்து நானு சமையல் கட்டுல இருந்து சமைச்சிட்டு இருந்தாலும் அப்படியே பாத்துக்கலாம். நல்ல ஐடியா தான். ஆனா என்ன புல்லெல்லாம் வெட்டியா போச்சு. அங்க கொண்டு போய் நட்டு வைக்கணும். சரிங்க, இன்னைக்கான தோட்டத்து வேலையெல்லாம் வந்து நல்லபடியா பண்ணியாச்சு. இனி எங்க வீட்டு பெரிய வேற வர நேரமாயிடுச்சு. பள்ளிக்கூடத்தை விட்டு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குது. அவ வரத்துக்குள்ள ரெண்டு வாழைக்காய் பஜ்ஜி போட்டு வச்சோம் அப்படின்னா வந்து சாப்பிடுவான். அதனால உடச்சுப்போம்.
ம் பழுத்துருச்சு இல்லை அப்புறம் போதுமா ரெண்டு?
ம் ரெண்டு போதும் போதும், இதுவே வரும் அவ்வளோ. இது இங்கே இருக்கட்டுமா? அப்புறம் எடுத்து கட்டிக்கலாம் மேலே.
அப்புறம் தூக்கி கட்டிக்கலாம்.
ம் பால் வடிஞ்சிட்டு இருக்குது, வடிட்டோம், நம்ம அப்புறம் எடுத்து கட்டிக்கலாம்.
ஆ
ஒரு பழம் இருக்குது, இது கொஞ்சம் அரைப்பழுப்பாக இருக்குது, நாளைக்கு பழுக்க வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
இவ்வளோ போட்டாச்சு.
ஆ பாருங்க, நம்ம ப தோட்டத்து
ஃப்ரெஷ்ஷாக பறிச்சு ஃப்ரெஷ்ஷாக.
மொந்த வாழைக்காயில் பச்சி ரெடியாகி கொண்டிருக்கிறது. ஐயோ, அது என்ன நூலாட்டம் ஆகுது.
பாம்பா
கொஞ்சம் ஆல்ரெடி போட்டு எடுத்து வச்சுட்டேங்க. இங்கே பாருங்க, என் பெரிய புள்ள வந்து வரும்போதே மோப்பம் முடிச்சுட்டே வருவா, என்ன மணக்குது நம்ம வீட்டுல அப்படின்னு.
ம். ஆ,
பஜ்ஜி ரெடி ஆயிட்டே இருக்கு. இங்க பாருங்க, ஒரு அஞ்சாறு பஜ்ஜி ஃபர்ஸ்டே சுட்டுட்டேன். வாங்க எல்லாரும் வந்து சூடா பஜ்ஜி சாப்பிடலாம்.
ரொம்ப சூடாக போட்டியா?
சுட்டுருச்சு.
அதெல்லாம் ஆற வச்சு சாப்பிடணும். என்ன அவசரம்? இந்த மாதிரி ஆறுன்னு எடுத்து சாப்பிடணும். ம், பிரமாதமாக இருக்கு.
சூடா சாப்பிடலாம், நல்லா டேஸ்டா இருக்கும் பாருங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
ஆவி பாக்குது. அவ்வளோதாங்க. இனி பஜ்ஜி போட்டு நாங்கள் பொறுமையாக போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு புள்ளைய போய் வேற கூட்டிட்டு வரணும். நீ அடுத்த வீடியோல சந்திக்கலாங்க. பாய். நல்லா இருக்குல்ல?
ம், சூப்பராக இருக்கு.